Erode கோட்டை கஸ்தூரி அரங்கநாத பெருமாள் கோயிலில் புரட்டாசி மாத தேரோட்டம் திரளான பக்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். ஈரோட்டின் மைய பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோட்டை கஸ்தூரி அரங்கநாத பெருமாள் திருக்கோயில் புரட்டாசி மாத தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. நடப்பாண்டுக்கான தேர் திருவிழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கிராமசாந்தி மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி யாகசாலை பூஜை, திருமஞ்சனம், அன்று இரவு அன்ன வாகனத்திலும், இருபத்தி எட்டாம் தேதி சிம்ம வாகனத்திலும், இருபத்தி ஒன்பதாம் தேதி அனுமந்த வாகனத்திலும் உற்சவமூர்த்தியின் திருவீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நேற்று காலை ஸ்ரீதேவி பூதேவி சமாத கஸ்தூரி அரங்கநாத பெருமாள் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகளுடன் தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. இதில் உதவி ஆணையர் ரா. சுகுமார், செயல் அலுவலர் தா. ஜெயலலிதா, கோயில் அறங்காவலர் முன்னாள் தலைவர் வைபவ் செல்வம் என்கிற பழனியப்பன், கர்ச்சீப் சுப்பிரமணியன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் கோட்டை விஜயபாஸ்கர், காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் சுந்தர்ராஜன், முப்பத்து ஐந்தாவது மாமன்ற உறுப்பினர் புவனேஸ்வரி பாலசுந்தரம் உட்பட திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். கோயிலில் இருந்து தொடங்கிய தேரோட்டம் ஈஸ்வரன் கோயில் வீதி, மணிக்கூண்டு, பன்னீர்செல்வம் பூங்கா, பெரிய மாரியம்மன் கோயில் அருகே தேர் நிலை நிறுத்தப்பட்டது. மீண்டும் நேற்று மாலை நான்கு மணிக்கு தேர் புறப்பட்டு பெரிய மாரியம்மன் கோயில் எதிரில் உள்ள காமராஜ் வீதி வழியாக சென்று கோவில் முன்பு தேர்நிலை சேர்க்கப்படும். தேரோட்டத்திற்காக இடையூறுகள் அகற்றப்பட்டு போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. மின் விநியோகம் தடை செய்யப்பட்டது. தொடர்ந்து நான்காம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு குதிரை வாகனத்தில் சாமி திருவீதி உலா, ஐந்தாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு கோவில் தெப்பக்குளத்தில் சேஷ வாகனத்தில் தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. ஆறாம் தேதி இரவு ஏழு மணிக்கு ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றப்பட்டு அன்றைய தினமே நடக்கும் தீர்த்தவாரி நிகழ்ச்சியுடன் விழா நிறைவு பெறுகிறது.